ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தீராத கடன் சுமையிலிருந்து நிரந்தரமாக வெளிவருவதற்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வந்து பரிகாரம்னு சொல்ல முடியாது, இறை வழிபாட்டிற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நம்முடைய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு இது உதவும். தேங்காயை வைத்து தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மிகவும் நெருக்கடியான பண பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க, கடன் தொல்லையில் சிக்கி தவிக்கிறவங்க, கடனை திரும்ப செலுத்த முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க, உங்களால் நிம்மதியாக இருக்க முடியல, பல பிரச்சனைகள் எனக்கு இருக்குது, இந்த கடனால் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, அது தொழில் ரீதியாகவே இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவறாமல் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் இதன் மூலமாக ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மிகவும் எளிமையான ஒரு தேங்காய் பரிகாரம் இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கடனை அடைக்கக்கூடிய ஒரு எளிய வழி. நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம செய்வோம். இறை வழிபாட்டிற்காக சில வழிபாடுகள் செய்யும் பொழுது அதில் தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த தேங்காயை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்திற்கு பல மடங்கு சக்தி அதிகம். எப்பொழுதுமே தேங்காயை வைத்து நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது நம்ம விநாயக பெருமானை நினைத்து மனதார செய்வோம். விநாயக பெருமானை மனதால நீங்கள் நினைத்தாலே போதும், நமக்கு காரிய சித்தி ஏற்படும். அதாவது ஏதாவது ஒரு தொழில் நம்ம தொடங்க போகிறோம், ஏதாவது ஒரு நல்ல விஷயத்திற்காக போகிறோம், வெளியே போகிறோம் அப்படின்னா விநாயக பெருமானை தரிசித்து விட்டு ஒரு சிதறு தேங்காய் உடைத்து விட்டு நம்ம போவோம். இது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதை விட நமக்கு பல மடங்கு சக்தி கொடுக்கக்கூடியது, பல மடங்கு நம்முடைய காரிய சித்தியை ஏற்படுத்தக்கூடியது, கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கு தேங்காயை தானமாக கொடுத்தா ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய அந்த காலத்துல இருந்தே பார்த்திங்கன்னா மட்டை தேங்காயை வந்து தானம் செய்வாங்க. திருமணங்கள்லையும் சரி, மற்ற விஷயங்கள்லையும் சரி, தேங்காய் தானம் கொடுக்கும் பொழுது தேங்காயினுடைய கண் பகுதி வந்து வெளியில தெரு தெரியக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு தானம் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த கண் பகுதி வெளியே தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பொதுவாக மட்டை தேங்காயை தானமாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதில் கண் பகுதி வெளியே தெரியாது. அப்போ பார்த்திங்கன்னா பரிகாரத்திற்காக இந்த தேங்காயை தானம் கொடுக்கும் பொழுது அந்த பரிகாரத்திற்கு பலன் கிடைக்கணும், பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால தான் எல்லோருமே தேங்காயை வாங்கி தானம் அளிக்கிறதுக்கு பதிலாக மட்டையை தேங்காயை வாங்கி தானமாக கொடுப்பாங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தை மனசில் நினச்சிக்கோங்க. கடன் தொல்லை தீரணும் அப்படின்றத மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மட்டை தேங்காய் அப்படி இல்லைன்னா உரித்த தேங்காய், ஏதோ ஒரு தேங்காவை வாங்கிக்கோங்க.
அதை ஒரு சிவப்பு நிற துணியில் வைத்து அது ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த துணியில் வைக்கும் பொழுது நீங்கள் முழு தேங்காய் வாங்கினா கூட, மட்டை தேங்காய் இல்லாமல் சாதாரண தேங்காய் வாங்கினா கூட அதில் கண் பகுதி வெளியே தெரியாது. சிவப்பு நிற துணியில் முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு அரச மரம் அப்படி இல்லைன்னா ஆலமரம், இந்த ரெண்டு மரத்தில் ஏதாவது ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த மரத்துக்கிட்ட நீங்கள் போயிட்டு உங்கள் கடன் சுமை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அந்த தேங்காயை நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மரத்தில் கட்டி விட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க. கையில் தேங்காயை வச்சு கொண்டு தான் பிரார்த்தனை பண்ணணும். நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்கல்ல, அப்போ கையில் இந்த தேங்காவை சிவப்பு நிற துணியில் வைத்திருக்கீங்க பாருங்கள், அதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் அந்த மரத்தில் கட்டி விட்டுட்டு வந்துடுங்க. இதை செவ்வாய்க்கிழமைகளில் செய்யலாம், சனிக்கிழமைகளில் செய்யலாம். சூரியன் உதயமான பிறகு செய்யணும். சூரியன் அஸ்தமனமாவதற்கு முன்பாக மாலை ஐந்து மணிக்கு முன்னாலேயும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கப்புறமா ஒரு சங்கட சதுர்த்தி வருது பாருங்க, அன்னைக்கு மஞ்சள் நிற நூலில் ஒன்பது தேங்காயை மாலையாக கோத்து விநாயகருக்கு மாலையை போட்டுடணும். இது கடன் சுமையிலிருந்து நம்ம வெளிவரணும் அப்படின்னு விநாயகர் பெருமானை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒன்பது தேங்காயை மாலையாக கட்டி விநாயகர் பெருமானுக்கு நம்ம போடுறோம். இப்படி நீங்கள் போட்டுட்டு ஒன்பது முறை விநாயகர் பெருமானை நீங்கள் சுற்றி வரணும். இந்த இரண்டு பரிகாரத்தில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் சொன்னது, நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்கும். அதாவது மட்டை தேங்காய் விஷயத்தையும் நீங்கள் சிவப்பு நிற துணியில் செய்யலாம். ரெண்டாவது விநாயகருக்கு மாலையும் கட்டி இந்த பரிகாரத்தையும் போடலாம். ரெண்டும் செய்ய முடிந்தால் செய்யலாம், இல்லை ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்துக்கிட்டாலும் அதுவும் நல்லது தான். நிச்சயமாக உங்கள் கடன் சுமையிலிருந்து சீக்கிரமாக வெளியே வருவீங்க. மன அமைதி கிடைக்கும், குடும்பத்தில் சண்டைகள் வராது, சச்சரவுகள் இருக்காது. கடன் பிரச்சனையில் ரொம்ப நாளாக சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இது எல்லாமே செய்யும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, கடவுள்கிட்ட இறைவன்கிட்ட நம்ம ஒரு கஷ்டத்தை சொல்கிறோம், அது நிறைவேறுவதற்கு இறைவனுக்காக நம்ம செய்யக்கூடிய நம்மளால் முடிந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். அது நிறைவேற்றி கொடுப்பதற்கு இறைவன் நமக்கு என்ன வழி செய்வார் அப்படின்னா, நம்முடைய வருமானம் அதிகரிப்பதற்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார். அதே மாதிரி வேலை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பணத்தடங்கல்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா அதையும் நிவர்த்தி செய்வாங்க. இப்படி இறைவன் நமக்கு பல வழிகளில் உதவி செய்ய தயாராக இருப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாகும் பொழுது பண தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு பணம் நமக்கு வர ஆரம்பிக்கும். நான் இந்த பரிகாரத்தெல்லாம் செய்துட்டேன், நான் சும்மா வீட்டில் இருந்தால் என்னுடைய கடன் சுமை குறையுமானா கண்டிப்பாக குறையாது.
உங்களுடைய உழைப்பு, முயற்சி, கடன் அடைவதற்கு நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே சரியாக செய்து பாருங்கள். தடைகள் விலங்கும். அதனால தான் காரிய தடைகள் எல்லாமே விலங்கும். நம்ம காரிய சித்தியை ஏற்படுத்துவதற்கு நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம். எல்லா அரச மரத்துக்கடியிலையுமே வந்து விநாயகர் பெருமான் இருப்பார். அதனால் அவரை மனசார நினச்சிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். இதை எப்போ பார்க்குறீங்களோ அப்பொழுது வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு ஒன்பது தேங்காய் மாலை கட்டி போடுங்க. அதற்கு முன்பாக செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ இந்த தேங்காய் வந்து கோவிலில் நீங்கள் கட்டி பாருங்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். வாழ்க வளமுடன். சீக்கிரமாக உங்களுடைய கடன் சுமை அடைந்து வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை பெறுவீர்கள். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.